இப்போ இன்னைக்கு ஜனவரி 30, 2026. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் நான் ஆல்ரெடி சால்வ் பண்ணிட்டேன். இதனோட ஆன்சர்ஸ் ஆல்ரெடி நான் இங்கே ஃபில் பண்ணி செக் பண்ணிட்டேன். உங்களுக்காக நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ் என்னென்ன ஆன்சர்ஸ்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஹிந்தி இடமிருந்து வலம். ஹிந்தி பட உலகில் உயர்ந்த நடிகர் அமிதாப் பச்சன். காலச்சக்கரம் யாருக்காகவும் நிற்பதில்லை. சக்கரம் 5 எழுத்து. விலை உயர்ந்தது ஆப்போசிட் சொல்லு எது சொல்லு அப்படின்னா மலிந்தது அப்படின்னு சொல்லலாம். ராஜஸ்தானில் உள்ள புலிகள் சரணாலயம் ரந்தம்பூர். ஆக்சுவலாக ஜிகே கூட சேர்ந்தது. டைகர் ரிசர்வ் ராஜஸ்தான் அப்படின்னா ரந்தம்பூர். நம்ம வீட்டில் மின் விளக்குகளை எரிய வைக்கிறதுக்கும் மின் விசைகள் சுற்றுவதற்கும் இதன் காரணமாக தான். மின்சாரம் இருந்தால் தான் எல்லாமே செய்யும். 5 எழுத்து. ஒரு பெண் கருவை சுமந்திருக்கும் நிலை கர்ப்பம். இளம்பெண் ஒரு ராசியும் கூட. இளம்பெண்ணுன்னா கன்னிப்பெண்ணுன்னு சொல்லுவாங்க. ராசி வந்து கன்னி ராசி. ஓகே. இளையராஜா அறிமுகமான படம் அன்னக்கிளி. ஆக்சுவலாக இதை தினமலரில் நிறைய தடவை பார்க்க மாதிரி தெரியுது இந்த கொஸ்டின். 1976 வந்த மூவி. ஸோ தலைக்கணம் பிடித்தவன் அப்படிங்கிறதுக்கு நம்ம இதில் வந்து ஹிண்ட்டை வச்சு தான் நம்ம ஆன்சர் செக் பண்ணோம். கருவி இது வந்து கொஸ்டினில் உள்ள ஆன்சரோட லாஸ்ட் லெட்டர். விங்கிறது இதோட ஷார்ட்டு. ஸோ இந்த லெட்டர் சேர்த்து வச்சு பார்க்கல நம்மளுக்கு கே கிடச்சிச்சு. கருவி அப்படின்னா ரொம்ப திமிரு பிடிச்சவன், ஹெவி தலைக்கணம் பிடிச்சவன். ஸோ பணியாரம் தொடக்கத்தில் வேலை, பணியாரத்தில் பனின்னு இருக்குது. ஸோ மொதல் 2 லெட்டர். ஸோ ஆன்சர் வந்து பனி. மேலேருந்து கீழ் 10 லட்சத்துக்கு வந்து ஒரு மில்லியன்னு சொல்லலாம். சொர்க்கம் இதுக்கு ஆப்போசிட்டு சொல்லு வந்து 4 எழுத்து நரகம். நீளமும் அகலமும் சதுரமாக இருக்கும் ஒரு வடிவம், சமமாக இருக்கும் ஒரு வடிவம். ஸோ ஆன்சர் இதிலே வந்துடுச்சு சதுரம். ஸோ அதான் அகெயின் ஃபர்தர் கொஸ்டின்ஸ். மேடம் அப்படின்னா அதில் வந்து ஆண்பால் ஆம்பளைங்களை வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா சார். கைகள் நடுங்குவதற்கு காரணம் டேஷ் நரம்பு தளர்ச்சியாக இருக்கும்.
5 எழுத்து. காந்திஜி பிறந்த இடம், பிறந்த ஊர் போர்பந்தர். ஆக்சுவலாக இதுவும் ஜிகேல வரும். விலங்கு, இதுக்கு தமிழில் 4 எழுத்து வேர்டு அப்படின்னா மிருகம் சொல்லலாம். மக்கள் கூட்டத்தில் சாதாரணமாக இருக்கும் ஒரு மனுஷன் சாமானியன். சாமானியன் எப்படி அந்நியனை மாறினான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வேர்டுஸ். பறவைகள் இதனை விரித்து பறக்கின்றன. இறக்கை, லீஃப். அன்னி என்பதற்குள் குழு, அ நி, ஸோ அணி. யானை, கரிமுகத்துடன் கூடியவன். கே ஆல்ரெடி நம்ம ஹிண்ட் வந்துச்சு. ஸோ நம்ம ட்ரீ மட்டும் போட்டாலே போதும். வினா எழுப்பப்பட்டால் இது அழிக்கப்பட வேண்டும். 2 எழுத்து. ஆன்சர் வந்து விடை. ஸோ இன்னைக்குள்ள விடையை வந்து நான் ஆல்ரெடி அவங்க வினா எழுப்பியிருந்தாங்க, நான் விடையை அழிச்சிட்டேன். ஸோ இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. Thank you.